நாலு அணியா போட்டியிடுறாங்க. என்ன காரணத்துக்காக இப்படி இவ்வளோ அணி போட்டியிடுறாங்க?
ஆஹ், நாலு அணி இல்லை, மூணு அணியா போட்டிடுறாங்க. சுயேட்சைகளாக இந்த வாட்டி வந்து கொஞ்சம் நாலு பேர் எக்ஸ்ட்ரா போட்டிடுறாங்க. இது வந்து இந்த வாட்டி கொஞ்சம் புதுமையா இருக்கு. பட் அவங்களோட ஒரு முயற்சி, அஹ், ஒரு நாலு பேர் சுயேட்சையா போட்டிடுறதுக்கு முன் வராங்க அப்படின்னா அதுக்கு முக்கிய காரணம் என்னன்னா, கடந்த நிர்வாகத்துல ஏதோ ஒரு அதிருப்தி அவங்களுக்கு இருக்கு. எங்கேயோ ஒரு இடத்துல அவங்களுக்கு வந்து இருக்கிறவங்க மேல நம்பகத்தன்மை வந்து இல்லைனால தான் அந்த ஒரு விஷயம் வருது. இது எல்லாத்தையுமே ஃபோக்கஸ் பண்ணி தான் நாங்க வந்து இந்த வாட்டி வந்து என்னன்னா கொஞ்சம் நல்ல திட்டங்களோட ஆஹ், உறுப்பினர்கள் பயன்படக்கூடிய, ப்ளஸ் வந்து இந்த ரொம்ப பில்டப் பண்ணி நாங்கள் உடனே வந்து ஆறு மாசத்துக்குள்ள சங்கத்துக்கு சொந்த கட்டடம் வாங்கிடுவோம் இந்த மாதிரிலாம் இல்லாம, இதுல மெம்பர்ஸ் இருக்காங்க, மெம்பர்ஸுக்கான வேலை வாய்ப்பு, அவங்களுக்கான கஷ்டங்கள் என்னங்கிறத பர்டிகுலரா நோட்டிஃபை பண்ணி அதுக்கான திட்டங்களோட வந்து நாங்க இந்த வாட்டி வந்து களமிறங்குறோம். ஸோ எங்களோட திட்டங்கள் வந்து எங்களோட வேட்பாளர் அறிமுக விழால எல்லாத்துலயுமே நாங்க சொல்லியிருந்தோம். ஒரு நல்ல வரவேற்பு இருந்தது.
ஆஹ் நாங்க சொன்ன எல்லா திட்டங்களும் ஆஹ் கண்டிப்பா எல்லாருக்கும் ரீச் ஆகி அவங்க உணர்ந்துட்டாங்க. இதெல்லாம் பெஸ்ட், இவங்க வந்தா கண்டிப்பா நல்லது பண்ணுவாங்கன்னு நம்பியிருக்காங்க. ஸோ நாங்களும் நம்பிக்கையோட இருக்கோம்.
ஸோ
நாங்க தான் நாங்க நம்பிக்கையோட இருக்கோம். ஹண்ட்ரட் பர்சன்ட் நாங்க தான் நம்பிக்கையோட இருக்கோம்.
அதாவது எப்படின்னா சார், ஒரு நல்ல உ- உங்க மனசுல வந்து ஒரு கவலை இருக்கு, அந்த கவலைக்கு ஒரு நல்ல தீர்வை நான் கொடுக்கும்போது உங்களுக்கு மனசு சந்தோஷமா இருக்கும் இல்லையா? அது மாதிரி எங்க மெம்பர்ஸுக்கு வந்து நிறைய கோரிக்கைகள் இருக்கு. அந்த கோரிக்கைகளை நிறைவேற்றும் வகையில் எங்க திட்டங்கள் இருக்கிறதுனால ஆஹ், நாங்க வெற்றி பெறதுக்கான ஒரு நம்பிக்கை வந்து எங்களுக்குள்ள கொஞ்சம் கான்பிடண்டா மூவ் பண்ணிட்டு இருக்கோம். நன்றி.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.